வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா முப்பது சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர்லேயுமே, பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர்லேயுமே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது அடிக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து மண் பாதைங்க. இது அந்த உள்ளே வர்றதுக்கான மண் பாதைங்க. அதான் தார் ரோடுங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடி பக்கம் வருங்க. இதான் பூமிங்க. மொத்த ஏரியா வந்துங்க ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ஜலமூலையிலே வந்து கிணறு வந்துருங்க. இந்த பொழியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வந்து தெற்கு வருங்க. மேகோடு பார்த்தீங்கன்னா அந்த தென்னங்கன்று வரைக்கும் வருங்க. தெற்கோடு பார்த்தீங்கன்னா சோளக்காடுங்க. இதுதான் உங்களுக்கு கிணறுங்க. தண்ணி பாருங்க மேலாலேயே இருக்குது. கிணத்தோட ஆழம் பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி வருங்க. சுற்றியுமே செவுரு கட்டிக்கிறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஹெச்பி ப்ரீ சீரிஸ் வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் பாய்ங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு டு ஏழு மாதம் வந்து பாசன வசதி இருக்குதுங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனையே வராதுங்க. ஏன்னா வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு டு ஏழு மாதம் வந்துங்க அமராவதி பாசனம் பாய்ங்க. சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறாங்க. நம்ம வாங்கி விவசாயம் பண்ணுற அப்படி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு ஆறு மாதம் தண்ணி இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயல் நடவு போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு போகம் வந்து வயல் ந- நடவு போட்டு எடுத்துட்டாங்க. இப்போ அடுத்த போகம் வந்து சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றியும் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு இல்லை தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த பூமி செட் ஆகுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடுன்னு வந்துருங்க. சிம் ஷீட் போட்ட வீடுங்க. ரெண்டு பெட்ரூம் கிச்சன் ஹாலோட வந்துருங்க. அட்டாச் பாத்ரூமோட வந்துருங்க. மேலே சிம் ஷீட் போட்டிருக்கிறாங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹால் மாதிரி இடம் விட்டுருக்குறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா சீட் போட்டிருக்கிறாங்க. மொத்தம் ரெண்டு பெட்ரூமுங்க. ஒரு கிச்சன் ஹால் வந்துருங்க. வீடு பார்த்தீங்கன்னா ஹாலோ பக்கத்தில் தான் கட்டிக்கிறாங்க. பாத்ரூம் வந்து அட்டாச்சு இருந்ததுக்கு. இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயல் நடவு போட்டதாங்க. இப்போ ஒரு போகம் வந்து எடுத்துட்டாங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. விவசாயம் பண்ணுற அப்படி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க.
மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா விலை பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பாட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.